அனைவருக்கும் வணக்கம். Happy Sunday. எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பேசல. ஏன்னா எனக்கு இந்த டைமில் நம்ம டைம் ஒதுக்கி பேசுறது சிரமம். ஏன்னா சண்டே வந்துட்டு வியாபார டைமில். சரி, ஓகே. எந்த ஒரு தொழில் செய்தாலும், சொந்த தொழிலாக எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதை பற்றி அனுபவம் அதிகபட்சம் ஏழு வருடம் இருக்கணும், குறைஞ்சபட்சம் அஞ்சு வருடம் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த தொழிலில் எந்த தொழிலை நீங்கள் முன்னெடுக்கிறீங்களோ, எந்த தொழில் நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த தொழிலில் வெற்றி பெறலாம். எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த சொந்த தொழிலை முதல்ல போட்டு ஆரம்பிச்சிங்கனாலும் சரி, ஒரு பக்கம் வேலைக்கு போகிறோம், அப்படி ஒரு பக்கம் வேலைக்கு போகிறோம், அவன் பேசுகிறேன் இவன் பேசுகிறேன், நம்ம கிட்ட இருக்கிற கையில் இருக்கிற காசை போட்டு பத்தாயிரத்தை போட்டு தொட தொடங்கினாலும் சரி, இருபதாயிரத்தை போட்டு தொழில் தொடங்கினாலும் சரி, ரெண்டு லட்சத்தை போட்டு தொடங்கினாலும் சரி, ரெண்டு கோடி போட்டு தொடங்கினாலும் சரி, அதுக்கு மேலே முதல்ல போட்டு தொடங்கினாலும் சரி, எந்த வேலை எந்த கடையாகட்டும் எதை வச்சாலும் அதுக்கு முன்னாடி அதிகபட்சம் ஏழு வருஷம் அனுபவம் வேணும், குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் அனுபவம் வேணும். நான் யூடியூப் பார்த்தேன், அதனால இந்த தொழில் தொடங்கினேன். இந்த கடையில் போய் நின்று பார்த்தேன், பார்த்துட்டே இந்த கவனிச்சிட்டே இருந்தேன், அதனால இந்த தொழில் தொடங்குறேன். அந்த கடையில் வேலை செஞ்சு அந்த கடையை பார்க்கக்கூடாது, அந்த கடையில் வேலை செய்யணும். பார்ட் டைமாக வேலை செய்வேன். நான் காலையில் காலையில் போய் கொஞ்சம் நேரம் செஞ்சுட்டு வருவேன். முதலாளியாக இருக்கிறதுக்கு நம்ம முதலாளி கிட்ட ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் வேலை செய்யணும். நம்ம ஆட்களை போட்டு வேலை செய்வோம், அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கோன்னு தெரியாது. அதுக்கு ஒரு முதலாளி கிட்ட வேலை செய்யும் போது நம்ம கிட்ட எப்படி நடந்துக்காரு, நாம் எப்படி கற்றுக்கலான்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க எப்படி ரொட்டேஷன் பண்ணுறாங்க அதையும் கவனிக்கணும், அதையும் புரிஞ்சுக்கணும். காய்கறி எப்படி வாங்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எல்லாமே பண்ணணும். அதை கவனிக்கணும். ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணணும், வரவு செலவை பார்க்கணும், என்ன காய் வாங்குறாங்க எப்படி வாங்குறாங்கிறத கவனிக்கணும். ஒரு மளிகை கடையாகட்டும், சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும், ஹோட்டல் ஆகட்டும், இன்னும் பல பிஸ்னஸ்ஸு, டைல்ஸ் கடையாகட்டும், இந்த மரக்கடைகள் ஆகட்டும், எல்லாமே கடைகள் கடைகள் சொந்த கடைகள், வியாபாரமாகட்டும், ஊர் வியாபாரமாகட்டும், எல்லாமே டோட்டலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதாகட்டும், ஒரு இயற்கை சார்ந்த பொருள் விற்கிறதாகட்டும், எல்லாமே டோட்டலாக எல்லாத்துக்குமே அந்தந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துல அனுபவப்பட்டிருக்கணும். எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் பேசுறது அவங்களுக்கு புரியுது, நல்லா தங்கமான ஆளுன்றாங்க, சூப்பரான ஆளுன்றாங்க, நான் போனால் சக்ஸஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம தொடங்குவோம். தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் சக்ஸஸ் கிடையாது, புள்ளி ஒரே ஒரு பர்சன்டேஜ் சக்ஸஸ், சரிங்களா? அது யாரோ ஒருத்தரதே எண்ண முடியும், எல்லாருமே எண்ண முடியாது. எல்லாரும் ஏமாந்து நிற்காதீங்க, சரிங்களா? அதுக்கு அனுபவம் வேணும், நல்லா யோசிக்கணும், திங்கிங் பண்ணணும். என்னென்ன பின்னாடி மைனஸ் ஆகும் தெரியுங்களா?
சொந்த தொழில் தொடங்கினா ஆளை சரியாக கவனிக்க முடியாமல், சரியாக பேச முடியாமல், ஒரு நாளைக்கு நூறும் கிடைக்கி, ஆயிரம் கிடைக்கி, பத்தாயிரம் கிடைக்கி. பத்தாயிரம் கிடைச்சா ஒரு மாறு வாழணும், ஆயிரம் கிடைச்சா ஒரு மாறு வாழமும், நூறுரூவா கிடைச்சா என்ன பண்ணுவோம்? தொடர்ந்து ஓடுது, தொடர்ந்து ஓடுச்சு. இந்த பத்து நாள் லாஸ்ன்னு அப்படியே முடங்கி உட்கார்றது. நீங்கள் பழைய இடத்துல நீங்கள் வேலை செய்யும் போது அந்த ஓனர் அப்படி முடங்கி உட்காரும் போது அதை பார்த்து கற்றுருக்கலாம். நீங்கள் புதுசாக இறங்கும் போது பத்து நாள் ஓடு, பத்து நாள் ஓடாது. அப்போ என்ன தோணும் தெரியுங்களா? மைண்டில், மனசில் ஒன்றும் தோணாது. கடன் வாங்கி போடலான்னு தோணும், கடன் வாங்குவோம். இப்போது சொந்த தொழில் செய்கிறீங்க ஒவ்வொருத்தையுமே எல்லாமே சொந்த தொழில், பேக்கரி ஆகட்டும், டீ கடையாகட்டும், ஹோட்டலாகட்டும், மளிகை கடையாகட்டும், ஷோரூம் ஆகட்டும், எல்லாருமே எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பாருங்க. ஒருத்தர் கடன் வாங்காமல் எந்த வேலையும் தொழிலும் நடத்தவே முடியாது. ஏன் அப்படின்னா கடன் வாங்காமல் நடத்துவாங்க தெரியுங்களா? சின்ன பிரான்ச்சு ஒரு அஞ்சாயிரம் ரூபா போட்டு ஒரு தள்ளுவண்டி கடை, பேன்சி கடையோ இல்லைன்னா ஏதோ ஒரு சின்ன கடையை வச்சுட்டு அந்த பிரா அதை வச்சுட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு இன்னொரு பிரான்ச்சு அந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருட்களை போட்டு இன்னொரு கடையவோ இன்னொரு தள்ளு வண்டியவோ ஓப்பன் பண்ணி போயிட்டே இருப்பான். ஒவ்வொரு கடையிலையுமே அஞ்சாயிரம் ரூபா பொருட்கள். அப்படி அஞ்சாயிரம் ரூபா பொருட்களில் அது காய்கறி ஆகட்டும், பழங்களாகட்டும், இன்னும் பல டாய்ஸ் ஆகட்டும், ஏதோன்னு தினசரி வருமானம் ஆயிரத்தி ரூபாய் எடுத்துகிட்டே இருப்பான். அஞ்சு கடையில் அஞ்சு பிரான்ச்சில் அஞ்சாயிரம் ரூபாய் எடுப்பான். அது அனுபவபூர்வமாக அவன் பல பக்கம் வியாபாரம் பண்ணியிருப்பான், பல விஷயங்கள் கற்றுருப்பான். அந்த மாதிரி அது வேற, அது லாபம் கிடைக்கும். அஞ்சாயிரத்துக்கு மேலே ஐம்பதாயிரம், அஞ்சு லட்சம், அஞ்சு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி போட்டுக்கிற ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனுமே வருமானம் வரல, இன்னைக்கு நல்லா இருக்குது, நேற்று நல்லா இல்லை, முந்தா நேற்று நல்லா இல்லை, மண்டை போட்டு ஒலாசி ஒலாசி ஆலாசி அலாசி, அந்த கடையில் எப்படி ஓடு, இந்த கடையில் எப்படி ஓடு, அவன் என்ன செய்கிற, இவன் என்ன செய்கிற, ஏன் நம்ம கிட்ட வேலை கரெக்டாக செய்கிறதில்ல, இந்த ஆள் ஏன் செய்கிறதில்லன்ட்டு நோண்டி நோண்டி நொங்கெடுத்து மண்டையில் மூளையில அலாசிட்டே இருப்போம். காம்படிஷன் ஏன் ஒவ்வொரு கடைக்காரனையும் எப்படி எப்படின்னு ஆராய்வு ஏற்படுத்துவோம். ஒவ்வொரு கடையில் எப்படி சேல்ஸ் ஆகுது அங்கே போய் பார்ப்போம், இங்கே போய் பார்ப்போம். எல்லாம் அனுபவம் இல்லை. படித்தா மட்டும் போதாது. கேட்ரிங் படித்தாலும் சரி, இல்லைன்னா அந்த பிஸ்னஸ்க்கு படித்தாலும் சரி, மார்க்கெட்டிங் படித்தாலும் சரி, எனத்துக்கு படித்தாலும் சரி, அனுபவம் வேணும். ஒரு கஸ்டமர் கிட்ட எப்படி கையாளணும்னு தெரியணும், வேலையாட்கள் கிட்ட எப்படி பேசணும்னு தெரியணும். ஒரு நிலை வருது நம்மளுக்கு, கஷ்டமான நிலை வருது, அந்த கஷ்டமான நிலையிலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியறதுக்கு அனுபவம் வேணும். ஏழு வருஷம், குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் வயதும் ஒரு விஷயம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கணும். குறைஞ்ச வயசுல தொழில் தொடங்கினா ரொம்ப அதை ஈடுகட்ட முடியாமல் சிரமமாயிரு. நாங்கெல்லாம் சக்ஸஸ் ஆயிருங்க, பெரிய சக்ஸஸ். அவன் பார், அவன் வாழ்ந்துட்டு இவன் வாழ்ந்துட்டான். அதாவது தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் சக்ஸஸே கிடையாது, புள்ளி ஒரு பர்சன்டேஜ் தான் சக்ஸஸ்ஸு. அதை நம்ம தேடி பிடிக்க முடியாது, சரிங்களா? பெரிய பெரிய கடைக்கார, சூப்பர் மார்க்கெட், இன்னும் பல கடைக்காரரெல்லாம் பயங்கர லாபம் இருக்குது, நல்லா ஓடுது. போய் பேங்க்கில் செக் பண்ணி பாருங்க எவ்வளோ கடன் இருக்குன்னு. பயங்கரமான கடன் இருக்கு தெரியுமா நம்மளுக்கு? நல்லா ஓடு, அவ்வளோதான். எல்லாரும் கஷ்டம்தான் படுறாங்க, எல்லாரும் கஷ்டம்தான் படுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்தளவு அனுபவத்தோடு இறங்கி பாடுபடுங்க. அதுலேருந்து தெளிவு, சுழிவு, நெளிவு, நுணுக்கம், நேக்கு, திறமை, அனுபவம், இன்னும் பல விஷயங்களை கற்றுக்கிட்டு எந்த தொழில் தொடங்கினாலும் தொடங்குங்க. உங்களோட வாழ்க்கையில வெற்றி பெற வாழ்த்தும் உங்களது நண்பன் ஐ பிரகாஷ். சரிங்களா? மார்க்கெட்டிங் இருபத்தி ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்குது. சரிங்களா? என்கிட்ட நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, நான் யூடியூப் பார்த்தேன், அதனால் வீட்டில் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறேன். நான் இன்ஸ்டாகிராம் பார்த்தேன், அதனால் வீட்டில் பிஸ்னஸ் தொடங்குறேன். நான் போய் அந்த ஜூமில் ஆப்பில் பார்த்தேன், அதனால் இதை தொடங்குறேன். எந்த தொழில் செய்தாலும் அதன் முன் அனுபவம் ஏழு வருடம் வேண்டும், குறைந்த அளவு ஐந்து வருடம் வேண்டும். வயது முப்பத்தைந்து வயதாக இருக்கும் பொழுது நீங்கள் அதில் மிக சௌகரியமாக அந்த அந்த பிஸ்னஸை, அந்த தொழிலை எடுத்து செல்ல ஏதுவாக இருக்குமே ஒழிய எடுத்த உடனே நாம் வெற்றி என்று சொல்ல முடியாது. அதுக்கு எஃபெக்ட் போடணும். பார்த்து ரசித்தால் மட்டும் போதாது, பார்ட் டைம் வேலை செஞ்சால் மட்டும் போதாது, கூடவே பயணம் செய்யணும். நீங்கள் பின்னாடி தொழிலதிபரா, பின்னாடி தொழில் செய்கிறீங்களா, சொந்த தொழில் செய்கிறீங்களா, கூட அவங்க கூட இருக்கணும். காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இன்னும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதில் இருக்கிற இடர்பாடுகள் நமக்கு தெரியுமா? பார்ட் டைம் போய் வேலை செய்கிறோமே, என்ன தெரியும்? அந்த இடர்பாடுகளை கற்றுக்கொண்டால் அவர் ஆயிரம் கஷ்டப்படுவார் உங்களோட ஓனர். அதுலேருந்து என்ன கஷ்டம் இருக்குது, எதனால கஷ்டமாகுது, எதனால் கடன் வாங்குறாங்க, எதனால் எப்படி பேசுகிறாங்க, ஒவ்வொன்றையும் வாட்ச் பண்ணணும். நான் சொல்கிறேன் பாருங்க, எந்த வேலை செய்தாலும் ஆயிரத்தி ஐநூறு நாள் நீங்கள் வேலை செய்யும் பொழுது பயிற்சி, வேலை என்பது பயிற்சி செய்யும் பொழுது மற்ற ஒருவரையும் கஷ்டப்படுத்த மாட்டீர்கள். அதே மாதிரிதான் எந்த ஒரு தொழில் செய்தாலுமே ஆயிரத்தி ஐநூறு நாள், எனக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, ஏழு வருஷம் அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம். அந்த ஆயிரத்தி ஐநூறு நாள் நீங்கள் முழு கவனமாக செலுத்தினீங்கன்னாத்த உங்களோட வாழ்க்கையிலையும் வெற்றி பெற முடியும், நீங்களும் வேற இடத்துல போக முடியும், உங்களை பார்த்து மற்றவர் சொல்லும் அளவுக்கு இருக்க முடியும். ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிடிக்குதா, அந்த விஷயம் சக்சஸ் பண்ணலாமா, கண்ணும் கருத்துமா வாட்ச் பண்ணணும்.
மற்றவனோட காம்படிஷன் பார்க்கக்கூடாது. உனக்குள்ள என்ன தோணுது, உனக்கு என்ன வருது, உன்னோட மைண்டில் என்ன தோணுது, என்னத்தை கற்றுக்கிட்ட, என்ன தெரிஞ்சிட்ட, என்ன புரிஞ்சிட்ட, அதை வச்சு என்ன எப்படி பண்ண முடியும், சொந்த தொழில் எப்படி பண்ண முடியும், அதுல சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற பிளான் வேணும். ஒரு நாள் இதை போடுறா, ஒரு நாள் வேற எதை போடணும், இன்னொரு நாள் வேற எதை போடணும். மக்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன மாதிரி விரும்புகிறாங்க, மக்கள் எதை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற கேட்சப்பு அந்த ஆயிரத்தி ஐநூறு நாள், அந்த அஞ்சு வருஷம், அதிகபட்சம் ஏழு வருஷம் நீங்கள் அங்கே போய் வேலை செய்யும் போது அதை கற்றுக்குவீங்க, அதை தெரிஞ்சுக்கிங்க. அப்புறம் சொந்த தொழில் போடும்போது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுது. என்ன தொழில் வேணாலும் வைங்க, சொந்த தொழில், அதை சார்ந்த தொழிலில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அதிகபட்சம் ஏழு வருடம், குறைஞ்சபட்சம் ஐந்து வருடம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு நாள் பயிற்சி, ஆயிரத்தி ஐநூறு நாள் வேலை செய்தால் உங்களது வாழ்க்கையில் வெற்றி. அந்த ஓனர் என்ன கஷ்டப்படுற எல்லாம் தெரியும். அப்போ தான் அதுலேருந்து எப்படி நீங்கள் வெளிவரலான்னு தெரியும். சரிங்களா? நன்றி. உங்கள் நண்பன் ஐ பிரகாஷ். நன்றி.